தனியார் கோவில்களில் எல் இ டி அமைக்க யாரிடமும் அனுமதி வாங்க தேவையில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலில் தரிசனம் செய்த பிறகு செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அறநிலத்துறை என்ன சொன்னாங்க? நாங்க அப்படி ஒண்ணும் தடுக்கலையே. நாங்க நான் அப்பவே உங்களுக்கு சொன்னேன், தடுக்கிறதா எழுத்து வடிவமா அவனும் கொடுக்கல. ஆனா போலீஸை வச்சுக்கிட்டு எங்கேயும் அதுக்கு உதாரணம் தாங்க இங்க. எங்க உங்ககிட்ட லெட்டர் இருக்கா? இது தனியார் கோவில், இதுல ஹெச்ஆர்சி ஹெச்ஆர் அண்ட் சிஇக்கு அதிகாரம் இல்லவே இல்லை. இங்கேயுமே அவங்க ஆதிக்கத்தை காட்டுறதுக்கு முயன்றாங்க. ஹைகோர்ட் மூலமாக அது முதல்ல ஊர்ஜிதப்படுத்தது பட்டது. தனியார் கோவில் ஹெச்ஆர்சி ஒன்றும் பண்ண முடியாது. இங்க வைக்கிறதுக்கு அப்ப கூட தடுத்தாங்க. அதே மாதிரி இந்த எல்இடி தொழில் பண்றவங்க எல்லாரும் அது ரெண்ட் கொடுத்துட்டு அதுல வியாபாரம் பண்ற சின்ன சின்ன தொழிலாளிகள் எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. சில இடத்துல அவங்களோட டிவி அந்த எல்இடியை கான்ஃபெஸ்கேட் கைப்பறி முதல் பண்ணிட்டாங்க. அதை திருப்பி அவங்க அவங்களுக்கு கொடுக்கணும். அரசு அது மேல உட்கார்ந்துட்டு இருந்தா அவங்க தொழில் என்ன ஆகும்? ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு பயத்தை கிளப்பிட்டீங்க. அதனால இதை இன்னும் விவரிச்சு ஒண்ணு ஒன்னா புடுங்கி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு தேவையில்லைங்க. இன்னைக்கு நாடு முழுவதும் ஒரு ஒரு நல்ல ஒரு விதமான ஆனந்தத்தோட மக்கள் பக்தி ஆனந்தம் மனசுல ஒரு திருப்தி எல்லாத்தோட இருக்கிற இந்த சமயத்துல திருப்பி திருப்பி நம்ம இதை பத்தி பேசிட்டு அவர் இப்படி சொன்னாரு இவர் இப்படி சொன்னாரு நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க தேவையே இல்லைங்க. கோர்ட்டும் நிரூபிச்சிருச்சு, ஸ்ரீராமரும் நிரூபிச்சுட்டாரு. இந்த நாட்டுல இந்து மக்களை அவங்க உரிமையை பறிக்கிறதுக்கு திருப்பி திருப்பி முயற்சி நடந்தா நியாயப்பரமா சட்டப்பரமா கோர்ட் மூலமாவது நாங்க போவோமே தவிர கல்லை அடிச்சுக்கிட்டு சந்தை ரோட்ல வந்து கத்திக்கிட்டு அந்த அமக்கலம் பண்ற கூடிய மக்கள் இல்லை.